அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் யுஜிசி நெட் பாடத்திட்டத்தில் அலகு மூன்றில் சிற்றிலக்கியம் அப்படின்ற பொருண்மையில் முதலாவதாக அந்தாதி அப்படின்ற தலைப்பில் இன்றைய காணொலி நம்ம பார்க்க இருக்கின்றோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்தாதி அந்தாதியினுடைய வரையறை அல்லது விளக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இலக்கிய பாடல்களை ஒன்றன் பின் ஒன்றாக நினைவில் வைத்து கொண்டு பாடுவதற்கு ஏற்ற வகையில உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த அந்தாதி. ஒரு பாடலினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்தோ அசையோ சொல்லோ சீரோ அடியோ இது எதுவாக இருந்தாலும் சரி, அடுத்த அடியினுடைய முதலாவதாக எழுத்தா வரலாம், இல்லை அசையா வரலாம், இல்லை சொல்லா வரலாம், சீரா வரலாம். அப்படி வர மாதிரி அமைத்து பாடக்கூடிய முறைக்கு தான் அந்தாதியின் பெயர். அந்தாதியினுடைய இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல் அப்படின்னு பார்க்குறப்போ, பெரும்பாலும் சிற்றிலக்கியத்துக்கான அந்த வகைமைகளுக்கு இலக்கணம் சொல்லக்கூடிய நூலாக தொல்காப்பியம் அடிப்படையாக விளங்குது. இருந்தாலும் பாட்டியல் நூல்கள் தான் முக்கியமான ஒரு பங்களிப்பை கொடுத்துருக்கு. அந்த அடிப்படையில் தொல்காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா இயைபு அப்படின்ற வகைமை பாட்டுக்குள்ள அந்தாதியை அடக்குது. பன்னிரு பாட்டில் சொல்லக்கூடிய ஒரு மேற்கோள் என்ன அப்படின்னா, வெண்பா கலித்துறை வேண்டிய பொருளில் பண்பாய் உரைப்பது அந்தாதி. வெண்பா கலித்துறை வேண்டிய பொருளில் பண்பாய் உரைப்பது அந்தாதி அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை வந்து எந்த பன்னிரு பாட்டியல் வந்து அந்தாதிக்கான இலக்கணத்தை வரையறுக்குது. அதே மாதிரி யாப்பெருங்கலக்காரிகை என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த முதலா தொடுப்பது அந்தாதி அப்படின்னு யாப்பெருங்கலக்காரிகை அந்தாதிக்கான இலக்கணத்தை வரையறை செய்யுது. சரி, அந்தாதியினுடைய மூலம், அந்தாதி எப்படி உருவாச்சு, இல்லை எங்க அதனுடைய அடிநாதம் அப்படின்னு பார்க்குறப்போ, அந்தாதி வந்து ஒரு தனி இலக்கியமா இல்லாவிட்டாலும் புறநானூற்றுல முரஞ்சியூர் முடி நாகராயர் பாடின ரெண்டாவது பாடல், அதனுடைய முதல் ஐந்து வரிகள்ல அந்தாதிக்கான அமைப்புன்னு நம்மளால பார்க்க முடியுது. இப்ப அந்த ஐந்துல ஐந்து வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மண் திணிந்த நிலனும். இப்ப முதல் அடியில கடைசி சீர் வந்து பார்த்தீங்கன்னா நிலனும்னு ஆரம் முடியுது. அடுத்த இரண்டாவது அடியில பாருங்க, நிலன் ஏந்திய விசும்பும், அங்க ஒற்று இல்லாம இருக்கு. அப்ப முதல் அடியில முடிஞ்ச கடைசி சீர் வந்து என்னன்னா நிலனும்னு முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது அடியினுடைய முதல் சீர் வந்து நிலன்னு ஆரம்பிக்குது. அப்ப முடிஞ்ச அடுத்த அதே சொல்லுதான் இரண்டாவது அடியினுடைய தொடக்க சீர் வந்து ஆரம்பிச்சிருக்கு. மூன்றாவது பாருங்க, விசும்பு தைவரு வழியும் வழிதலைய தீயும் தீ முரணிய நீரும். அப்ப முதல் அடியில முடிஞ்ச கடைசி சீர்தான் அடுத்த அடியினுடைய தொடக்க சீரா அமைஞ்சிருக்கு. அப்ப இதுதான் வந்து அந்தாதிக்கான ஒரு தொடக்கமா புறநானூற்றுலயே குறிப்பு இருந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப ஒரு அடிப்படையான ஒரு மூலமா எதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னா புறநானூற்றினுடைய இரண்டாவது பாடலை நம்மளால பார்க்க முடியுது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ அந்தாதி தமிழ் இலக்கியத்திற்கு வடமொழியினுடைய தாக்கத்தால வந்ததா ஒரு கருத்து நிலவுது. அது மட்டும் இல்லாம விருத்தப்பாவாலையும் அந்தாதி பாட முடியும். அந்தாதி கலம்பகத்தினுடைய உறுப்புல ஒன்று. அந்தாதியினுடைய வேறு பெயர் என்ன அப்படி வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சொற்றொடர் நிலை அப்படின்னு அந்தாதியை இந்த சொல்லால அழைக்கிறாங்க. நூறு பாடல்களை கொண்டது அந்தாதி. தொடக்க காலத்துல இறைவனை பாடுவதற்காக தோன்றியதுதான் அந்தாதி. ஆனா பிற்காலத்துல பன்னிரு திருமுறைகள்ல ஒன்றான பதினோராம் திருமுறையில பல அந்தாதி நூல்களை நம்மளால பார்க்க முடியுது. அந்தாதி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். சரி, அந்தாதியினுடைய தன்மைனா என்ன? அந்தாதி இலக்கியங்கள் இறைவன், இறைவி, ஞான குரவர், அடியார்கள் ஆகியோரை பாட்டுடை தலைவர்களாக கொண்டு பாடப்பட்டதுதான் அந்தாதியினுடைய தன்மை. அந்தாதி யாப்புல அமைந்த சிற்றிலக்கியங்களை அந்தாதி அப்படின்ற பெயரால வழங்கியிருக்கிறாங்க. ஆனாலும் பொருள் அமைதியால் மாறுபட்டு வேறுபட்ட பல பெயர்களை கொண்டுள்ள அட்டமங்கலம், இரட்டை மணி மாலை, இணைமணி மாலை, ஒருபா ஒரு பகுது, இருபா இருபகுது, அலங்கார பஞ்சகம் இது மாதிரியான சிற்றிலக்கியங்கள்லயும் அந்தாதி யாப்பு வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இந்த மற்ற சிற்றிலக்கிய வகைமைகளான அட்டமங்கலம், இரட்டை மணிமாலை, இணை மணிமாலை, ஒருபா ஒரு பகுது, இருபா இருபகுது, அலங்கார பஞ்சகம் இந்த சிற்றிலக்கியங்கள்லையும் அந்தாதியினுடைய தன்மையை நம்மளால பார்க்கலாம் அப்படின்றதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட்டினுடைய முக்கியமான நோக்கம். அதே மாதிரி அந்தாதி பயின்று வரக்கூடிய நூல்களும் இடங்களும் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம். புறநானூற்றினுடைய இரண்டாவது பாடல், நற்றிணையில வரக்கூடிய இருபத்தி எட்டாவது பாடல், பதிற்று பத்தினுடைய நான்காம் பத்து, ஐங்குறு நூற்றுல நூத்தி பதினெட்டாவது பாடல், சிறுபாணாற்றுப்படையில பதினான்காவது வரியில தொடங்கி இருபத்தி எட்டாவது வரி, இதுக்கு இடைப்பட்ட வரிகள்ல பார்க்கலாம். திருமந்திரத்தினுடைய நான்காம் தந்திரம், இதுல எல்லாமே அந்தாதியினுடைய தன்மைகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்தாதியினுடைய வகைகள் அப்படின்னு பார்க்குறப்போ வெண்பா அந்தாதி, நூறு வெண்பாக்களால அந்தாதி யாப்பு அமைய பாடக்கூடியதுதான் வெண்பா அந்தாதி. இது நேரிசை வெண்பாவே இதுல அதிகமாக பயின்று வரக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. கலித்துறை அந்தாதி, நூறு கட்டளை கலித்துறை பாடல்களால அந்தாதி யாப்பு அமைய பாடக்கூடியது கலித்துறை அந்தாதி. பதிற்று அந்தாதி, வெண்பாவினாலோ கலித்துறையினாலோ பத்து பாடல்கள் அந்தாதி யாப்பு அமையுமாறு பாடக்கூடியது பதிற்று அந்தாதி.
பதிற்று பத்து அந்தாதி ஒவ்வொரு பத்து பத்து பாடலும் ஒரு சந்தமாக பல்வேறு சந்தங்கள்ல அந்தாதி யாப்பு அமையுமாறு நூறு பாடல்களை பாடக்கூடியதுதான் பதிற்று பத்து அந்தாதி. ஐந்தாவதாக ஒலி அந்தாதி. பதினாறு கலை ஒரு அடியாக வைத்து நாலடிக்கு அறுபத்தி நான்கு கலையாக வகுத்து பல சந்தமும் வண்ணமும் கலை வைப்பும் தவற தவறாமல் அந்தாதி யாப்புல முப்பது பாடல்களை பாடினா அதுக்கு பெயர் ஒலி அந்தாதின்னு பெயர். கலி அந்தாதி பாடல் தோறும் முப்பத்தி ரெண்டு கலை வைப்பு அமையுமாறு அந்தாதி யாப்புல முப்பது பாடல்கள் பாடக்கூடியது கலி அந்தாதி. சிலேடை அந்தாதி இருபொருள் பயக்கும் சிலேடை பொருள் அமைப்போடு நூறு பாடல்கள் அந்தாதி யாப்புல அமையுமாறு பாடக்கூடியது சிலேடை அந்தாதி. திரிபு அந்தாதி ஒரு செயலினுடைய நான்கு அடியிலும் முதல் எழுத்து மட்டும் திரிந்து மாறுபட்டு ஏனைய பல எழுத்துக்களும் ஒத்து நின்று வேறுபட்டு அந்தாதி யாப்புல அமைய பாடக்கூடியது திரிபு அந்தாதி. யமக அந்தாதி வந்த சொல்லும் தொடரும் மீண்டும் மீண்டும் வந்து பொருள் அடிதோறும் வேறுபட்டு அந்தாதி யாப்புல அமையக்கூடியது யமக அந்தாதி. ஒவ்வொரு செயலையும் வாசிக்கும் போது இதழ்கள் இரண்டும் ஒட்டாமல் ஒலிக்குமாறு அந்தாதி யாப்புல அமைந்த நூறு பாடல்களை உடையது. இவ்வந்தாதி இதழ் ஒலிகளாகிய பகரம் மகரம் இது வந்து வராம பாடக்கூடியது. இத இதனால இதுக்கு என்ன பெயர் அப்படின்னா இதழ் அகல் அந்தாதி அப்படின்னு இதற்கு பெயர். யமக அந்தாதி பாடியவர் யாருன்னா துறைமங்கலம் சோ சிவபிரகாச சாமிகள். அந்தாதி நூல்களும் ஆசிரியர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அற்புத திருவந்தாதி இது வந்து முதல் அந்தாதி அல்லது ஆதி அந்தாதி அப்படின்னு சொல்லப்படுது. காரைக்கால் அம்மையார் பாடந்து. பொன் வண்ணத்து அந்தாதி சேரமான் பெருமாள் நாயனார். கந்தர் அந்தாதி அருணகிரிநாதர். முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார். இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார். மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார். நான்காம் திருவந்தாதி அல்லது திருவந்தாதி திருமழிசை ஆழ்வார். சிவபெருமான் திருவந்தாதி கபில தேவ நாயனார். திருவேங்கம்புடையார் அந்தாதி பட்டினத்தார். திருத்தொண்டர் திருவந்தாதி ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி. இது இரண்டையும் நம்பியாண்டார் நம்பி எழுதியிருக்கிறாரு. ராமானுஜர் நூற்றந்தாதி திருவரங்கத்து அமுதனார். திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி அதிவீரராம பாண்டியன். திருக்குற்றால யமக அந்தாதி திரிகூடராசப்ப கவிராயர். பழமலை அந்தாதி சின்னத்தம்பி புலவர். மருதூர் அந்தாதி தலைமலை கண்ட தேவர். அபிராமி அந்தாதி அபிராமி பட்டர். தேரையர் அந்தாதி தேரையர். திருவரங்கத்து அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருவருணை அந்தாதி எல்லப்ப நாவலர். சரஸ்வதி அந்தாதி கம்பர். சடகோபர் அந்தாதி கம்பர். கைலை பாதி காலத்து பாதி அந்தாதி நக்கீரர். திருக்குறள் அந்தாதி ராசை கவிஞர். மதினத்து அந்தாதி ஜவ்வாது புலவர். நாகை அந்தாதி செய்கு அப்துல் காதிர். காரை அந்தாதி மூசே சுல்தான் அப்துல் காதிர். ஞான அந்தாதி ஞானியார் சாகிபு வலியுல்லா.
திருமதினத்து அந்தாதி ஆகா பிச்சை இப்ராஹிம் புலவர், திருமக்கா திருப்பந்தாதி குலாம் காதிரு நாவலர், திருநாகூர் திருப்பந்தாதி செய்கு தம்பி பாவலர், திருமதினத்து பதிற்று பத்து அந்தாதி ஆகா பிச்சை இப்ராஹிம் புலவர், முகைதீன் ஆண்டவர் பதிற்று அந்தாதி அல்லி மரைக்காயர், பதாகி பதிற்று திருக்கந்தாதி சுமு அசனாலெப்பை, பதாகி பதிற்று அங்க தவறா இருக்கு, பதிற்று திருகந்தாதி சூமு அசனாலெப்பை, திருமதினத்து வெண்பா அந்தாதி ஆகா பிச்சை இப்ராஹிம் புலவர், திருமதினத்து யமக அந்தாதி ஆகா பிச்சை இப்ராஹிம் புலவர், திருநாகை நீரோட்ட யமக அந்தாதி அசன் லெப்பை. அது மட்டும் இல்லாமல் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை நிறைய அந்தாதி நூல்களை பாடியிருக்கிறாரு. தண்டபாணி பதிற்று பத்து அந்தாதி, திருவூரை பதிற்று பத்து அந்தாதி, பாலைவன பதிற்று பத்து அந்தாதி, பழசை பதிற்று பத்து அந்தாதி, பூவாளூர பதிற்று பத்து அந்தாதி, திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் பதிற்று பத்து அந்தாதி, தில்லை யமக அந்தாதி, திருச்சிராமலை யமக அந்தாதி, திருவாவடுதுறை யமக அந்தாதி, எறும்பு ஈச்சரம் வெண்பா அந்தாதி. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் மிகுதியான அந்தாதி நூல்கள் நம்மளால பார்க்க முடியுது. வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் தான் அதிக எண்ணிக்கையில அந்தாதி நூல்களை பாடியிருக்கிறாரு. க காந்தி அவர்கள் அந்தாதி அப்படின்ற கட்டுரையில எண்ணூத்தி பதினாறு அந்தாதி நூல்கள் இருந்ததா குறிப்பிடுறாரு. இந்த தகவலோட அந்தாதி குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். நிச்சயமா இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புறேன். நன்றி.